கல்வியாண்டில் உயர்கல்வித்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் 11 புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் காணொலி காட்சி வாயிலாக 26/5/2025 அன்று தொடங்கி வைக்கப்பட்டன. தற்பொழுது கூடுதலாக k.v. Kuppam, Trichy மாவட்டம் துறையூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஆகிய நான்கு இடங்களில் நான்கு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தலா ஐந்து பாடப் பிரிவுகளுடன் தற்காலிக கட்டடங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது. மேலும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் காணொலி காட்சி வாயிலாக 26/5/2025 அன்று தொடங்கி வைக்கப்பட்டன. தற்பொழுது கூடுதலாக வேலூர் மாவட்டம் k.v. Kuppam, Trichy மாவட்டம் துறையூர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஆகிய நான்கு இடங்களில் நான்கு புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தலா ஐந்து பாடப் பிரிவுகளுடன் தற்காலிக கட்டடங்களில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்படுகிறது. மேலும் வேலூர் மாவட்டம் சேர்க்காடு திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்தில் ரூபாய் 18.74 கோடியில் கல்விசார் கட்டடம், ரூபாய் 2.38 கோடியில் துணைவேந்தர் குடியிருப்பு, ரூபாய் 6.56 கோடியில் உதவி பேராசிரியர்கள் குடியிருப்பு, ரூபாய் 0.56 கோடியில் ஆசிரியர் அல்லா பணியாளர்களுக்கான குடியிருப்புகள் ஆக மொத்தம் ரூபாய் 36.18 கோடி மதிப்பீட்டில்.
அவர்களே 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 என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். எனவே அவர் யார் யாரை அவர்களே அவர்களே என்று சொன்னாரோ அவர்களையெல்லாம் நானும் சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளுகிறேன். முதல் வேலை, எனக்கு எல்லோரும் நன்றி சொன்னார்கள். இது எங்களுக்கு தொழில், கல்லூரி ஆரம்பிக்கிறது போகிறவர்களெல்லாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் அந்த பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டிருக்கிற நந்தகுமார், அடுத்து நம்முடைய வெங்கடாச்சல கவுண்டருடைய பேரர், மற்ற ரெண்டு பேர்கள், ஜெயராஜனுடைய மருமகன், இன்னொரு நண்பர், ஆக இவர்களெல்லாம் நம்ம ஊரில் பொண்ணு பார்த்து 7 செருப்பு தேஞ்சதுன்னாங்க. அந்த மாதிரி என்னை வேலை வாங்குறதுல திரிஞ்சு திரிஞ்சு அவர்கள் பட்ட பாடுதான் எனக்கு அந்த உத்வேகத்தை கொடுத்தது. எனவே எனக்கு நீங்கள் நன்றி சொல்லுகிறீர்கள், நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன். அவர்களை எல்லாம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு கிராமத்தில் அல்லது நகரத்தில் ஒரு காரியம் நடைபெற வேண்டுமானால் மேடை மேலே உட்காரவங்க கீழே இருக்கிறவங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கணும். நீங்கள் பாட்டு கீழே பேச மேலே பேசுனீங்கன்னா கீழே பேசுவாங்க, அப்புறம் நாங்கள் ஏன் பேசணும்? ஆகையினால் ஒரு கிராமத்தில் காரியம் நடக்க வேண்டுமானால் அதற்கு முயற்சி எடுப்பார்கள். அந்த முயற்சி நாம் பலப்படுத்த வேண்டும். இந்த ஊரில் ஒரு கல்லூரி கொண்டு வந்ததற்கு எனக்கு பாராட்டு தெரிவித்தார்கள். பாராட்டு தேவையில்லை, அது என் கடமை. எப்படி என்று கேட்டால், நான் மேல்மாயில் 5வது வகுப்பு வரையில படித்து முடித்து 6வதாக இங்கே வந்து சேர்ந்தேன். நான் மேல்மாயிலிருந்து வருகிற பொழுதெல்லாம் என் நெத்தி நிறைய பொட்டு திருநீர்களும் மற்றது இருக்கும். ஆனால் இங்கே வந்த பிறகு அதற்கு ஒரு மாற்றம். இந்த ஊரிலே அன்றைக்கு இருந்த திமுகவில் நம்முடைய பாலகிருஷ்ணன், அப்புறம் நம்ம இல்லை வீரவசந்தல்.
கலந்து கொண்ட மாண்புமிகு அமைச்சர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்றும் உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டது இவ்விழா குறிப்பு சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. இறுதியாக நாட்டுப்பண்.